Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. இயேசுவில் பிரியமானவர்களே, நற்கருணை ஆராதனை சமயத்தில் இன்றைக்கு நாம் வாசித்த நற்செய்தி பகுதியை நாம் ஆழமாக சிந்தித்தோம். ஒரு மூன்று கருத்துக்களை இந்த நற்கருணை ஆராதனையில் இந்த நற்செய்தி வாசகம் நமக்கு கொடுப்பதாக நாம் பார்த்தோம். ஒன்று, வாழ்க்கை என்பது இன்பங்களால் மட்டும் சந்தோஷங்களால் மட்டும் சூழ்ந்தது அல்ல. வாழ்க்கை என்றால் துன்பங்கள் இருக்கும். அது இவங்களுக்கு மட்டும் கஷ்டம், இவங்களுக்கு கஷ்டம் இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் துன்பம். தொழுகை கூடத்தில் கடவுளுடைய பணியை செய்து கொண்டிருந்த அவனுக்கும் துன்பம், வெளியிலே இருந்த ஒரு சாதாரண பெண்மணிக்கும் துன்பம். ஆக நாம் கடவுள்கிட்ட அவரோடு ஒன்றித்து இருப்பதனால் கஷ்டம்லாம் வராது, துன்பமெல்லாம் இருக்காது. நான் நிறைய ஜெபிக்கிறேன், துன்பம் இருக்காது, அப்படியாலும் இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் துன்பங்கள் இருக்கும். துன்பங்கள் வருகிற போது நாம் யாரை தேடி செல்லுகிறோம்? ரெண்டு பேரும் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தாங்க. நம்முடைய துன்பங்கள் மத்தியில் நாம் ஆண்டவரை தேட வேண்டும். இது முதல் செய்தியாக நான் சொன்னேன். ரெண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் நம்மால் தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் கடவுள்கிட்ட போய் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஏனென்றால் அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் நம்முடைய வலிமையும் ஆற்றலையும் ஆண்டவரை கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வருகிற போது அதை கடவுளிடம் கொண்டு போனால் நிச்சயம் கடவுள் அதை நமக்கு செய்து கொடுப்பார். ரெண்டு வார்த்தைங்க நம்ம பார்க்கிறோம். அந்த மகள் சாகும் தருவாயில் இருந்தாள். அப்போ அதான் கடைசி கட்டம், அதுக்கு மேலே முடியாது. அந்த சூழ்நிலையில் அவங்க அப்பா ஆண்டவர்கிட்ட போறார், ஆண்டவரும் அதை செய்கிறார். இந்த பெண் 12 ஆண்டு காலமாய், முதல் ஆண்டிலேயே போல 12 ஆண்டு காலமாக உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவருடைய உடல்நிலை மிக மிக கேடுற்றது. அதுவும் சாகும் தருவாய், முடியாது இனிமே. அப்போ ஆண்டவர்கிட்ட போகிறார், ஆண்டவர் சுகப்படுத்துகிறார். நம்மால் தீர்க்க முடியாத, நம்மால் முடியாத சூழ்நிலையில நாம் ஆண்டவர்கிட்ட போகிற போது கைவிட மாட்டார். மூன்றாவதாக நாம் பார்த்தோம், எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நாம் மனம் தளர்ந்து போகிறோம். நம்முடைய பார்வையில் சில காரியங்கள் முடிந்து போவதாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அது முடியல, இன்னும் இருக்கிறது. ரெண்டு பேர் நினைச்சாங்க, என் பொண்ணுடைய சாவு வந்துருச்சு, அவ்வளோதான், பொண்ணுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இந்த 12 ஆண்டுகள் துன்பப்பட்ட பெண் இனிமே வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் அவங்களுடைய பார்வையில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஆனால் இயேசுனுடைய பார்வையில் அது முடியல. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் கூட அவள் தான் லைஃப், அவள் தான் என் குடும்பம், அவள் தான் என் பொண்ணுடைய வாழ்க்கை, அவள் தான் என் பையனுடைய வாழ்க்கை, என் பிஸ்னஸ் அவள் தான். எனக்கு ஆண்டு சொல்ல முடியல, நான் கூட இருக்கிறேன். இதைத்தான் நம்ம நற்கருணை ஆராதனை சிந்தித்தோம். இன்றைக்கு முதல் வாசகத்தில் இருந்து ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு வாசகத்தை நாம் வாசித்திருக்கிறோம். ஆனால் அது பிட்டு பிட்டு பிட்டாக கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கு முதல் வாசகம் தொடர்ச்சியாக நமக்கு கொடுக்கல. 18ஆம் அதிகாரத்தில் அங்கங்கே 19ஆம் அதிகாரத்தினுடைய தொடக்கத்தில் அது கொடுத்திருக்காங்க. அது நாம் ஒன்றா சேர்ந்து படித்தால்தான் அந்த வாசகத்தினுடைய அருமை நமக்கு புரியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கடைசியாக என்னுடைய முதல் வாசகத்தில் நான் படித்த வார்த்தை, தாவீது இப்படியாக சொல்கிறார்: என் மகன் அப்சலோமே, என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் இறந்திருக்கலாமே. அப்சலோமே என் மகனே என்று கதறிக்கொண்டே அவர் வாயிலின் மாடி அறைக்கு சென்றார். என்ன நடந்துச்சு பிரியமானவர்களே? தாவீதுக்கு இரு மகன்கள். ஒருவன் பெயர் அப்சலோம், இன்னொருவனுடைய பெயர் அம்னோன். ரெண்டு பேர். அப்சலோம், அப்சலோமுடைய தங்கை அல்லது சகோதரி தாமார். அப்சலோமினுடைய சகோதரன் அம்னோன். இன்னைக்கு இந்த கலாச்சாரம் நம்முடைய இதில் இல்லை. ஆனால் யூத மதத்தில் இந்த கலாச்சாரம் இருந்தது. அப்சலோமினுடைய தங்கையை அப்சலோமினுடைய தம்பி அவளை ஆசைப்படுகிறாள். தாமார் அவள் மீது காமம் கொள்கிறான். யாரு? அம்மோன். அண்ணன் தம்பிங்க தங்கச்சிங்க இந்த உறவு எப்படி அந்த காலத்தில்? ஏனென்றால் தாவீது ஒரு மனைவி அல்ல, நிறைய மனைவிகள். அப்போ ஒவ்வொருக்கும் பிறந்தவர்கள் தனித்தனியாக. அப்சலோம் அவருடைய சகோதரியை அம்னோன் தன்வயப்படுத்துகிறான், ஏமாற்றி தாமாரை அவர் கற்பழிக்கிறான்.
இப்போ அப்சலோம் கோபம் அடைகிறான். தாமார் நீ பண்றது சரியில்லை, இது தவறு என்று சொல்லியும் கூட அம்னோன் கேட்கல. வலுக்கட்டாயமாக ஏமாற்றி உடம்பு சரியாத போல நடித்து அதை சாப்பாடு கொண்டு வர சொல்லி அப்படியாக அம்னோன் அப்படியே ஒரு டிராமா ஆடி தாமாரை தம்முடைய ரூமுக்கு கொண்டு வந்து அவரை கற்பழிக்கிறான். அப்சலோம் கேள்விப்படுகிறான், தன்னுடைய சகோதரிக்கு நடந்த கொடுமையை கேள்விப்படுகிறான். இப்போ அம்னோனை அப்சலோம் சாகடிக்கணும், பழி வாங்கணும். தன்னுடைய சகோதரிக்கு செய்த அந்த கொடுமைக்கு பழி வாங்கணும். ஸ்ட்ரைட்டாக பழி வாங்க முடியாது. சகோதரன் தாவீது மன்னனாக இருக்கிறார். மன்னன் கிட்ட போய் சொல்றார், நான் என்னுடைய மந்தையின் ஆடுகளுடைய முடியை நான் கத்தரிக்க வேண்டும், அதனால் என்னோடு என்னுடைய சகோதரன் அம்னோன் அவனை அழைத்து செல்கிறேன். தாவீது சொல்ற, அவனே நீ கூட்டின்னு போற, உனக்கு தான் நிறைய பணியாளர்கள் இருக்காங்களே. இல்லை, அவன் எனக்கு உடந்தையாக இருக்க வேண்டும். சரி, தாவீது சரி கூப்பிட்றானே சொல்லி அம்னோனை அனுப்புகிறார். அப்படி போகிற போது திட்டமிட்டபடியே அப்சலோம் அம்னோனை கொலை செய்கிறான். அவனோடு சென்ற அவர்கள் மற்ற படை வீரர்கள், அம்னோனோடு சென்ற மற்ற படை வீரர்கள் எல்லாம் தப்பித்து ஓடி வருகிறார்கள். தாவீதுக்கு செய்தி வருகிறது, அப்சலோம் அம்னோனை சாகடித்து விட்டான். இப்போ அம்னோன் தாவீதிடம் வர முடியாது, அரண்மனைக்கு வர முடியாது. ஏனென்றால் என்ன சொல்லி கூட்டிட்டு போனான்? ஆடுகளுடைய முடியை கத்தரிக்க வேண்டும் அப்படி சொல்லி தான் தாவீதுக்கு சொல்லி கூட்டிட்டு போனான். ஆனால் நடந்தது வேற பழி வாங்கிறதுக்காக கூட்டிட்டு போனான். இப்போ தாவீது கிட்ட அப்சலோம் வர முடியுமா? வர முடியாது. தன்னை ஏமாற்றி விட்டான். அப்போ அப்சலோம் அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறார், எருசலேமுக்கு ஓடுகிறார், அங்கே போய் தங்குகிறார். இப்போ தாவீதிடம் இந்த செய்தி வருகிறது. தாவீதுக்கு கோபம் இருக்கிறது. 2-3 மாதம் கொஞ்ச நாள் கோபம் இருக்கிறது. ஆனால் தன்னுடைய மகன் அப்சலோமை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி தாவீது ஏங்குகிறார். மனசுக்குள்ள ஒரு பாசம். ஒரு பையன் செத்து போயிட்டான், இன்னொரு பையன் தன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான், என்ன பண்றது? மகன் மீது ஆசை. இதை கூட இருக்கிற யோவாபு, தாவீதினுடைய படை வீரன் யோவாபு கண்டுபிடிக்கிறார். எப்படியாவது அப்சலோமை கொண்டு வரணும் என்று சொல்லி ஒரு சூழ்ச்சி செய்து அப்சலோமுக்கிட்ட போயிட்டு உன்னுடைய அப்பா வர சொன்னாரு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வருகிறான். தாவீது ரொம்ப தெளிவாக சொல்றார், அவன் என்னுடைய நாட்டில் இருக்கட்டும், ஆனால் என் வீட்டில் இருக்க முடியாது, அவனை நான் பார்க்க மாட்டேன், நாட்டில் இருந்துட்டு போட்டோம். ஆக இப்போது அப்சலோம் என்ன செய்கிறார்?
தாவீதிடம் வரக்கூடிய எல்லாரையும் அவன் தன் பக்கம் இழுக்கிறான். தன்னுடைய தந்தை தான் மன்னன். மன்னனிடம் நீதி வாங்குவதற்காக, நீதியை கேட்பதற்காக வரக்கூடிய எல்லாரையும் அப்பாவை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, மன்னனை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நானே நீதி வழங்குகிறேன்னு சொல்லி எல்லா மக்களையும் தன்னிடம் அழைத்து தன்னுடைய உறவுக்குள் அல்லது தன்னுடைய ஒரு கட்டுக்கோப்புக்குள் எல்லா மக்களையும் ஒன்று சேர்கிறான். எல்லாரையும் சேர்த்து தாவீதை கொலை செய்வதற்கு, தாவீது மீது போர் எடுப்பதற்கு மகன் அப்சலோம் திட்டம் தீட்டுகிறான். இப்போ தாவீதுக்கு இந்த செய்தி தெரிகிறது, சொந்த பையன் அப்சலோம் தன் மீது படையெடுக்க போகிறான். அப்சலோமிடம் எல்லா படை வீரர்களும் போய் சேர்ந்துட்டாங்க, எல்லா மக்களும் போய் சேர்ந்துட்டாங்க. எனவே தாவீது தன்னுடைய அரண்மனையிலிருந்து தப்பித்து ஓடுகிறான். மகனுக்கு பயந்து தப்பித்து ஓடுகிறான். தாவீது மிகப்பெரிய மன்னன், நிறைய நாடுகளை கைப்பற்றியவன். ஆனால் இப்போ எல்லாமே யார் கூட இருக்கிறாங்க? அப்சலோம் கூட இருக்கிறாங்க. அவன் எதிர்த்து என்னால் போர் செய்ய முடியாது. தன்னோடு இருக்கிறவர்களை அழைத்து கொண்டு ஓடுகிறார், தப்பித்துக் கொள்கிறார். வேற ஒரு பாலைவனத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கிறார். இப்போ அப்சலோம் தாவீது மீது படையெடுக்கிறான். இப்போ ரெண்டு பேரும், தாவீதினுடைய படை கொஞ்சம் இருக்கிறது, ஆனால் அப்சலோமுடைய படை அதிகமாக இருக்கு. ரெண்டு பேரும் போர் செய்கிறார்கள். அந்த கான்டெக்ட் தான் இன்னைக்கு நம்ம முதல் வாசகத்தில் வாசித்தோம். இப்போ அப்சலோம் தன்னுடைய படைகளோடு தாவீதை படையெடுத்து வருகிறான். அது ஒரு காட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு போர். நிறைய பேர் மடிந்து போகிறார்கள். இந்த தாவீதினுடைய ஆட்களை துரத்தி கொண்டு அப்சலோம் குதிரையில் வர கோவேரி கழுதில வருகிறார். அப்படி வருகிற போதுதான், அந்த வேகமாக வருகிற போது அந்த அப்சலோமுடைய தலை எங்கே மாட்டிக்கொள்கிறது? ஒரு மரத்தில் மாட்டிக்கொள்கிறது. அவன் ஓட்டி வந்த அந்த குதிரையானது ஓடி விடுகிறது. அவன் அந்த இடத்துல தொங்குகிறான், தலை மாட்டிக்கிச்சு. இப்போ இதை தாவீதின் ஆட்கள் பார்க்குறாங்க. அவன் கையில் கத்தி கிடையாது, கருவிகள் கிடையாது, மாட்டிக்கொண்டிருக்கிறான். இதுதான் தகுந்த சான்ஸ் அப்படி சொல்லி படை வீரன் யோவாபிடம், அது தாவீதினுடைய படை தளபதி, அவங்ககிட்ட சொல்லலாம், அப்சலோம் மாட்டிக்கிட்டு தொங்குறான் அப்படின்னு சொல்லி படை தளபதி கிட்ட சொல்றாங்க. அப்போ மோவாபு அந்த படை வீரன் அந்த வீரனை பார்த்து சொல்ல, சும்மாவா விட்டுட்டு வந்த? அப்போ படை வீரன் சொல்லுகிறான் அந்த தளபதியிடம், தாவீது என்ன சொல்லியிருக்காரு? நாம் படைக்கு போகிற போது நாம் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் மகன் அப்சலோமை நீங்க சாகடிக்க கூடாது, போரிலே என்னுடைய மகனை சாகடிக்க கூடாது அப்படின்னு தாவீது சொன்னதுனால நான் அவரை ஒன்றும் செய்யலை, அவர் தொங்கிட்டு இருக்காரு, இன்னும் தொங்கிட்டு தான் இருக்கிறார். இப்போ யோவாப் என்ன செய்கிறார்? அவர் போகிறார். போயிட்டு 3 ஈட்டியை எடுத்து அப்படியே அப்சலோமை கொலை செய்கிறான். இந்த செய்தியை தான் தாவீதிடம் இன்னைக்கு கொண்டு வருகிறான். கொண்டு வந்துட்டு அவன் ஓடி வர்றதை பார்த்து தாவீது சொல்ல, ஒரு நல்ல செய்தியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அது நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? தாவீதுக்கு கெட்ட செய்தி. நம்ம வாழ்க்கையில நடந்தது கெட்ட செய்தியா? நம்மளை ஏமாற்றி நமக்கு துரோகம் பண்ணி அவன் செத்து போறானா, அது நமக்கு நல்ல செய்தியா கெட்ட செய்தியா? அது நமக்கு நல்ல செய்தி. பிரியமானவர்களே, தாவீது தன்னுடைய மகனை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சதுனால வீரன் கொல்லலை, ஆனால் படை தளபதி போய் கொன்னுட்டு வரான். வந்த செய்தியை சொல்லுகிற போது தாவீது சொல்ற, அப்சலோமே உனக்கு பதிலாக நான் செத்திருக்கலாமே. பிரியமானவர்களே, தாவீதினுடைய மனசு பாருங்க. சவுலுக்கும் தாவீதுக்கும் பிரச்சனை. சவுல் தாவீதை கொலை செய்யறதுக்கு என்னெல்லாம் திட்டம் தீட்டார். ஓட ஓட விரட்டுறார் சவுல் தாவீதை. தாவீது ஓடி ஓடி போய் ஒளிகிறார். கடைசியில் ஒரு குகையில வந்து தாவீது இருக்கிறார். சவுல் தனியா மாட்டிக்கிறார். சவுல். தாவீது தன்னுடைய படை வீரர்களோடு இருக்கிறார். அந்த குகையில ஒளிஞ்சிட்டு இருக்கிறார். சவுல் தனியா வந்து மாட்டிக்கிறார். அப்போ தாவீதுடைய ஆட்கள் தாவீது கிட்ட சொல்லுவாங்க, இதுதான் கடவுள் நம் கொடுத்த நேரம், நம்முடைய பகைவன் மன்னன் சவுல் இன்னைக்கு உங்க கையில கொடுத்து இருக்கிற ஆண்டவர், சாகடிச்சிடுங்க, அவன் தான் உங்களை சாகடிக்குன்னு சொல்லி துடியா துடிச்சு நிற்கிறான். நீங்க தப்பு எதுவும் பண்ணல, ஆனாலும் உங்களை சாகடிக்கு சவுல் துடிச்சு நிற்கிறான். அப்போ தாவீது சொல்லுவாரு, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்ட சவுலின் மீது நாம் கை வைக்கக்கூடாது. தன்னை கொலை செய்ய வந்த சவுலை ஆண்டவர் தனியா கொடுக்கிறார். அல்வா போல சாகடிச்சிருக்கலாம். ஆனா தாவீது சொல்றாரு, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டவர், நான் அவன் மீது கை வைக்கக்கூடாது, நீங்களும் கை வைக்கக்கூடாது. அங்கே சவுல் தாவீது நடந்து கொண்ட விதம், தன்னை சாகடிச்சவனை கூட மன்னிக்கக்கூடிய தாவீது. இங்க தனக்கு எதிராக தன்னுடைய ஆட்களை கவர்ந்து தாவீதுக்கு துரோகம் செய்த அப்சலோம் தனக்கு எதிராக போர் செய்கிறான். ஓட ஓட தாவீது தன்னுடைய நாட்டை விட்டு ஓட வேண்டிய சூழலுக்கு தன்னுடைய மகன் அப்சலோம் கொண்டு வருகிறான். நம்பிக்கை துரோகம். இப்போ அப்சலோம் அங்க தனியா மாட்டிட்டு இருக்கான். தன்னுடைய படைவீரருக்கு சொல்றாரு, என்னுடைய மகனை மட்டும் கொல்லாதீங்க. தாவீதுனுடைய மனசை பாருங்க. இப்போ அவனை தாவீதுக்கு தெரியாம சாகடிச்சிட்டாங்க, அப்சலோமை சாகடிச்சிட்டாங்க. தாவீது பா ஒழிஞ்சான், நம்மளை எதிர்த்து வந்தவன் ஒழிஞ்சான், நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணவன் ஒழிஞ்சான், இனிமே நம்ம ஃப்ரீயாகலாம். தாவீது அப்படி எண்ணவில்லை. மாறாக என்ன சொல்கிறான்? என் மகன் அப்சலோமே, உனக்கு பதில் நான் செத்திருக்கலாம். பிரியமானவர்களே, தாவீதின் மனது நமக்கு வேண்டும். பகைவர்களை மன்னிக்கக்கூடிய அந்த மனசு தாவீதுக்கு இருந்தனால்தான் தாவீது இன்னைக்கும் பழைய ஏற்பாட்டில் ஹீரோ.
கடவுள் அவனை தாவீதை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருந்தார். அந்த நல்ல மனசுக்கு கடவுள் அவனை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருந்தார். அவருடைய அரசை பெரிதாக்கினார். எல்லா விதமான வெற்றிகளையும் தாவீதுக்கு கொடுத்தார். அந்த நல்ல மனசு. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த செய்தி ஆண்டு நாம் கொடுக்கிறார். இன்னைக்கு நம்முடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய போட்டி, பொறாமை, பகைமை, ஆத்திரம், கோபம், எரிச்சல், பழி வாங்கணும் எல்லாத்தையும் மனசுல போட்டுக்கிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பிளஸ்ஸிங் நமக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு காரணம் இதுதான். மனசு சுத்தமா இல்லை, தூய உள்ளம் இல்லை, எளிய மனம் இல்லை. எல்லாத்தையும் கோபத்தை போட்டுக்கிட்டு ஆண்டோடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கல. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் கூட நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம். மருத்துவம் சொல்லுகிறது, மனசு சரியில்லைன்னா உடம்பு சரியாக இருக்காது. இன்னைக்கு நம்முடைய நோய்கள், நம்முடைய வியாதிகள், நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோகம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் எல்லாமே இங்கே வச்சிருக்கக்கூடிய காரியங்கள். தாவீது பாருங்க, எப்படி அவரால் மறக்க முடியுது? தம் பிள்ளை தனக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செய்து தன்னுடைய ஆட்களை கவர்ந்து கொண்டு அவர்களை வைத்து தன்னை தாக்கி ஒழிக்க வேண்டும், அப்பாவை சாகடிக்கணும்னு சொன்ன அந்த மகனையும் கூட, அப்சலோமே உனக்காக நான் செத்து போயிருப்பேன்ல, நீ ஏன்டா செத்த அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனசு தாவீதுக்கு மட்டும்தான் வரும். பிரியமானவர்களே, அந்த மனசோடு வாழ்கிற போது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். அந்த மனதை கேட்டு நாம் ஜெபிப்போம்.